இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாதென்று மத்தேயு 5:14 சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய பிள்ளைகள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறார்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. மலைக்கு மேலே ஒரு வெளிச்சம் இருக்கும்போது அந்த வெளிச்சம் நாங்கள் எங்கே இருந்து பார்த்தாலும் அந்த வெளிச்சம் எங்களுக்கு தெரியும். அதே போல் அந்த வெளிச்சம் பெரிய ஒரு இடத்துக்கு பிரகாசமாக இருக்கும். பெரிய இடத்துக்கு அது ஒளியை கொடுக்கும். நாங்கள் மலையின் மேல் இருக்கிற பட்டணம் போல மறைந்திருக்க கூடாதென்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் சபைகளில் மாத்திரம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. பொது இடங்களில் எந்த இடங்களில் போனாலுமே நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்றதை எங்களுடைய குணாதிசயங்கள் மூலமாக நாங்கள் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கணும். அப்படியே இன்னொரு வசனம் சொல்லுது, மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. எங்களுடைய தேவனை அறியாத ஜனங்கள் உண்மையிலேயே எங்களை பார்த்து தான் தேவனை அறிந்து கொள்கிறார்கள். அவர்கள் பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் நடந்து கொள்ள வேணும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா இடத்திலையுமே ரட்சிப்பின் வஸ்திரத்தை நாங்கள் தரித்து கொண்டவர்களாக காணப்படணும். எங்களுடைய நடவடிக்கைகள், செய்கைகள், கதைகள், எங்களுடைய ஆடைகள் என்று எல்லாமே தேவனுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிற மாதிரியும் ஜனங்கள் பிதாவை மேன்மைப்படுத்துகிற மாதிரியும் அமையணும். நாங்கள் வெளிச்சமாக இருக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளை போக்குற அந்த வெளிச்சமாக நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் செய்கிற சிறு சிறு விஷயங்கள் கூட மற்றவர்களுடைய வாழ்க்கையில் அது அவர்கள் இடரல் அடைஞ்சு போகிறதுக்கு, இடறி போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்படியான ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் கூட நாங்கள் கவனமாக இருந்து நாங்களும் இடறி போகாமல் மற்றவர்களும் இடறி போகாதபடிக்கு இந்த உலகத்துக்கு நாங்கள் வெளிச்சமாக இருக்கணும். Have a beautiful day.